இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
அட்சய திருதியை என்றாலே தங்கம் வாங்கும் நாள் என்ற எண்ணம் அனைவரின் மனதில் பதிவாகிவிட்டது. அட்சய திருதியை நாளில் குரு ஓரை, சுக்கிர ஓரைகளில் தங்க நகைகளை வாங்கலாம் என ஆலோசனை கூறியுள்ளனர் ஜோதிடர்கள். ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற வளர்பிறை காலத்தில் மூன்றாவது திதியாக திருதியை திதி வருகிறது. சித்திரை மாத அமாவாசைக்கு பிறகு வருகின்ற திருதியையே நாம் அட்சய திருதியை என்று அழைக்கின்றோம். இந்த ஆண்டுக்கான அட்சய திருதியை ஏப்ரல் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தினங்களில் கொண்டாடப்படுகிறது. தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை இரு கிரகங்களின் அம்சமாக கொள்ளலாம். அதாவது மஞ்சள் நிறமான தங்கம் குரு கிரகத்தை காட்டுகிறது, வெள்ளி சுக்கிரனை குறிக்கிறது. எனவே அட்சய திருதியை தினத்தன்று தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்களை வாங்க விரும்புபவர்கள் குரு காலங்களில் வாங்கலாம். குபேரன் தான் இழந்த நிதிகளை திரும்ப பெற்ற தினம் இந்த அட்சய திருதியை என்று புராணங்கள் கூறுகின்றன. அது மட்டுமல்லாமல் கிருஷ்ண பகவானுக்கு அவல் கொடுத்த குசேலன் குபேரன் ஆனதும் இந்த நன்னாளில்தான். பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்தின் போது சூரிய தேவனிடம் இருந்து அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரத்தை பெற்றனர். அதுவும் இந்த நன்னாளில்தான். அட்சய திருதியை தினம் இந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் கொண்டாடப்படுகின்றது. ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி பகல் பத்து மணி முதல் பதினோரு மணி வரை குரு ஓரை, பிற்பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை சுக்கிர ஓரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை குரு ஓரை காலமாகும். அதேபோல் சனிக்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரையிலும், பகல் பத்து மணி முதல் பதினோரு வரையிலும் தங்கம் வெள்ளி வாங்க நல்ல நேரம் என ஜோதிடர்கள் கணித்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.